முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. 1980ஆம் ஆண்டளவில் ஒரு வெள்ளிக்கிழமை வேர்விலை புகாரி தக்கியாவிலே ராத்திபுல் ஜீலானுக்கு பின்னர் முரீதீன்களுக்கு சங்கைக்குரிய எங்களுடைய ஷேகு நாயகம் அஷ் ஷேக் முஹம்மத் இப்னு அஷ் ஷேக் அப்துஸ் ஸமீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் சில உபதேசங்கள் செய்தார்கள். அவற்றில் சிலதை சொல்லிக் காட்டுகிறேன். முரீதீன்கள் தக்கியாவுக்கு வரும்போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளையும் அதில் குறிப்பிட்டார்கள். அதாவது, தக்கியாவுக்கு வரும்போது பழைய உடுமானங்களை கழற்றி எறிந்துவிட்டு புதியது அல்லது சுத்தமான உடுமானங்களை உடுத்து வருவது போல் உங்களுடைய கல்பிலே உள்ள ஊத்தைகள், கரைகள், பொறாமைகள், ஹசதுகள், பெருமை மற்றும் முனாபிக்குத்தனங்கள் போன்றவற்றை நீக்கி வெறும் கல்புடனே வர வேண்டும். அவ்வாறு வந்து தக்கியாவிலே அதபுடன் அமர்ந்து கொள்ள வேண்டும். அத்தோடு தக்கியாவுடைய அமல்களை, அதாவது ராத்தீபாக இருந்தாலும் சரி, மனாக்கிபாக இருந்தாலும் சரி, புகாரி மஜ்லிஸாக இருந்தாலும் சரி, அவற்றை செய்யும் போது இஹ்லாசுடன், கலப்பறுதலோடு, தூய்மையான எண்ணத்தோடு தர்த்தீபாக செய்ய வேண்டும். தக்கியாவில் நினைத்த மாதிரி அமல் செய்ய முடியாது. மஷாயிகுமார்கள் எதை ஏவுகிறார்களோ அதை செய்ய வேண்டும், எதை விளக்குகிறார்களோ அதை தவிர்ந்து கொள்ள வேண்டும். தக்கியாவிலே அமல்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் போது ஒருவர் குர்ஆனை எடுத்து ஓதுவது கூடாது. குர்ஆன் ஓதுவது கூடாது என்று சொல்ல வரவில்லை. தக்கியாவில் குர்ஆன் ஓதுவதற்கென்று கால எல்லைகள் இருக்கின்றன. ரமலான் மாதம் லுஹருக்கு பின் தக்கியாவில் குர்ஆன் ஓதப்படும். இன்னும் 2 பெருநாள் இரவுகளிலும் குர்ஆன் ஓதப்படும். மற்றும் வருஷ கத்தங்களுக்கும் குர்ஆன் ஓதப்படும். இந்த நேரங்களில் தான் அல் குர்ஆனை ஓதலாம். ஏனைய நேரங்களில் அந்தந்த நேரத்துக்குரிய அமல்களை செய்ய வேண்டும். 5 வக்து தொழுகைகளையும் தவறாமல் தொழுது கொள்ள வேண்டும். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் எதிர்பாருங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.